ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காயை வச்சு என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் செய்யலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க, அது வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். சொரக்காயில் நிறைய நீர் சத்து இருக்குது. அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. இதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான சொரக்காயை வாங்கிட்டு வந்து அதோட தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சொரக்காயில் இருக்க அதோட தோலை நீங்கள் நீக்கிட்ட பிறகு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நாலஞ்சு வெரைட்டி செய்ய போகிறதுனால அந்தந்த வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கத்தியில் கட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அருவாள்மனையிலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்க எல்லா சொரக்காவையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சொரக்காயை வச்சு சொரக்காய் கூட்டு செய்யலாம். அதுக்கு இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம சொரக்காயை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ரேஷன் பருப்பு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன துவரம் பருப்போ அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து ரெண்டு தடவை கழுவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் பத்து நிமிஷம் வச்சோன்னா இந்த மாதிரி கொதி வந்துடும். இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க சொரக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சொரக்காயை சேர்த்த பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதிலே தண்ணி விட்டு வரும். நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியே போதும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. இது கலந்து விட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். சொரக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. இப்போது சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இது பொரிஞ்சதும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சொரக்காவையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தேங்காவை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லாட்டை பருப்பை வறுத்து பொடி பண்ணி நீங்கள் இதில் தூவி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அடுத்து சொரக்காயை வச்சு சொரக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி, அஞ்சு காஞ்ச மிளகாய், அஞ்சு பல்லு பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு வாணல் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டு அஞ்சு காஞ்ச மிளகாவையும் போட்டு இதை ரெண்டு நிமிஷம் பொரிய வச்சு எடுத்துக்கலாம். இது பொரிஞ்சதும் அஞ்சு பல்லு பூண்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை அதோட கலர் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சொரக்காய் சேர்த்துக்கோங்க. நான் கால் பகுதி அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போது சொரக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்குற மாதிரி இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு இருபது நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நாம் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்ச பிறகு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நாம் தாளித்து ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இது பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்து இது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் இதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சொரக்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியல, எந்த பச்சை வாசனையும் அடிக்கலை. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சொரக்காயை வச்சு தோசை ஊற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு சொரக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் ரவை எடுத்த கப்பு அளவுக்கே அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு பச்சை மிளகாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி இலைகளையும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சொரக்காயை இதில் ஊற்றிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த ஜாரவே கழுவி இதில் ஊற்றிக்கலாம். சொரக்காய் நீர் காயின்றதுனால சீக்கிரமாகவே தண்ணி விட்டுடும். நீங்கள் இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊறட்டும். இப்போது தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. நம்ம நார்மல் தோசை மாதிரி நடுவில் ஊற்றிட்டு சுற்றி தேய்க்க முடியாது. ஏன்னா நம்ம இதில் வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த மாதிரி தோசை ஊற்ற முடியாது. இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இது வெந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுறலாம். தோசை எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியல, நம்ம நார்மல் தோசை மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, எந்த பச்சை வாசனையும் அடிக்கலை. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சொரக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுங்க. சொரக்காயே வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுங்க. அப்போ தான் அதோட சத்தும் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். சொரக்காய் தோசைக்கு சொரக்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சுரக்காயை வச்சு சப்பாத்தி அண்டு பராத்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சொரக்காயை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காய் துருவுறது இருந்துச்சுன்னா நீங்கள் சொரக்காயை துருவி எடுத்துக்கோங்க. நான் கால் பகுதி அளவுக்கு தான் சொரக்காயை துருவினேன். அதுவே எனக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் ஒரு அஞ்சு சப்பாத்தி வந்துச்சு. இப்போது சொரக்காய் எல்லாத்தையுமே துருவியாச்சு. இங்கே பாருங்கள், புழிஞ்சா தண்ணி வருது. நம்ம அதனால் இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு கூடவே இஞ்சி கொஞ்சம் துருவி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை. சுரக்காயில் இருக்க தண்ணியை வச்சு நீங்கள் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம சுற்றி மாவை நல்லா அழுத்தி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை ஊற வைக்கலாம். அடுத்து நம்ம சப்பாத்தி நெகட்டி எடுத்துக்கலாம். இப்போது சப்பாத்தி நெகட்டுறதுக்காக நம்ம உருண்டை எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி எடுக்கிற அளவுக்கே நம்ம இதில் உருண்டை எடுத்து நம்ம சப்பாத்தியை நெகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் உருண்டை எடுத்து நம்ம இதை கோதுமை மாவில் தொட்டு நம்ம சப்பாத்தி நெகட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு தூவிட்டு நம்ம மாவில் பெரட்டி வச்சுருக்க சப்பாத்தியை போட்டு நம்ம இதை நெகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்டையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவை தூவி நீங்கள் சப்பாத்தியை நெகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியுமே நெகட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்பவும் மெலிசாகவும் இல்லாமல் இதை நெகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி மாவுலேயுமே நம்ம சப்பாத்தியை நெகட்டி எடுத்துக்கிட்டு நம்ம அதை தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். சொரக்காயே சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. மெயினாக குழந்தைங்க சுத்தமாக சொரக்காயை சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் மன்சுராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா மாவுலேயுமே சப்பாத்தியை நெகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தவாவை அடுப்பில் வச்சு சூடு ஏறினதும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு நம்ம நெகட்டி வச்ச சப்பாத்தி அதில் போட்டுக்கலாம். சப்பாத்தி வெந்த பிறகு நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சுற்றி நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். உங்ககிட்ட நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சுற்றி ஊற்றி நம்ம இதை பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி சப்பாத்தியையும் சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வெறுமனே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு சப்பாத்தி ஈவனாக ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா நாம் சப்பாத்தியை நெகட்டிட்ட பிறகு ஒரு தட்டு இல்லை ஒரு மூடி அது மேலே வச்சு சுற்றி இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ரவுண்டாக அழகாக இருக்கும். நாம் ரெடி பண்ணி வச்ச எல்லா சப்பாத்தியுமே சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் பூண்டு சட்னி தான் வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த சப்பாத்திக்கு கிரேவி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம சொரக்காய் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம இந்த டிஷ்ஷை குக்கரில் செய்யறதுனால அதுலேயே நம்ம மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு மல்லி ரெண்டு ஸ்பூன், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மிளகு, பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மூணு காஞ்ச மிளகாவை போட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாக இதை வறுத்தாவே போதும். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வேற ஒரு தட்டுக்கு மாற்றி இதை ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஆறிட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது தாளிக்கிறதுக்காக குக்கரை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது சூடு ஏறினதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டு செலவும் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சொரக்காவை கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். சொரக்காவை சேர்த்த பிறகு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. இது ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இந்த ரெசிப்பியை வானலில் செய்கிறதா இருந்தால் சொரக்காய் ஓரளவுக்கு வெந்த பிறகு நீங்கள் இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. நான் குக்கரில் செய்கிறதுனால இப்போவே இந்த மசாலாவை சேர்த்து இது கூடவே நம்ம அந்த மிக்சி ஜாரவே கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு மூணு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கிரேவி டைப்பில் நம்ம வைக்கிறதுனால அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. குக்கரில் விசில் வர்ற அளவுக்கு தண்ணி வச்சாவே போதும். இப்போது விசில் வந்துருச்சு. நம்ம விசில் அடங்கிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ திறந்துக்கலாம். நம்ம கரெக்டான அளவில் தான் தண்ணி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் பிடிச்சிருக்கோம். இப்போது நம்ம இதை கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்து அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சொரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்திருக்கு. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை தூவி நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பராத்தா எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து மொறு மொறுன்னு சொரக்காய் பக்கோடாவும் ஹெல்த் ட்ரிங்க்கும் நம்ம அதில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்கிறதுனால நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye, keep supporting me.